Tirunelveli மாவட்டம் திடியூரில் உள்ள பிஎஸ்என் கல்லூரியில் எட்டு பேருக்கு எலிக்காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டிருப்பதால் சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் தகவலுடன் இணைகிறார் நம்முடைய மண்டல தலைமை செய்தியாளர் சிவமணி. சிவமணி, விவரம் என்ன? எலிக்காய்ச்சல் பரவலுக்கான பின்னணி என்ன? தற்போது என்ன பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது?
Tirunelveli மாவட்டம் மேலத்திடியூர் பகுதியில் பிஎஸ்என் பொறியியல் கல்லூரி உள்ளிட்ட ஐந்து கல்லூரிகள், ஒரே வளாகத்தில் ஐந்து கல்லூரிகள், இரண்டு பொறியியல் கல்லூரி, நர்சிங் கல்லூரி உள்ளிட்ட ஐந்து கல்லூரிகள் இந்த வளாகத்திலேயே செயல்பட்டு வருகிறது. சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகிறார்கள். குறிப்பாக கேரளா மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் இங்கு அதிகமாக பயின்று வரக்கூடிய நிலையில் இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவன் ஒருவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டிருக்கிறது. அவர் வீட்டிற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கே அவருக்கான சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பான தகவல்கள் திருநெல்வேலி மாவட்ட சுகாதாரத்துறைக்கு தெரிய வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் கல்லூரிக்கு நேரடியாக சென்று ஆய்வு நடத்தியதில் மேலும் ஏழு பேர், மொத்தமாக எட்டு பேருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகளை சுகாதாரத்துறை இறங்கிய நிலையில் சுகாதாரத்துறையினுடைய துணை இயக்குனர் இந்த பகுதியில் நேரடியாக வந்து ஆய்வு நடத்தியிருக்கிறார். தண்ணீர் காரணமாகவே, தண்ணீரில் வாட்டர் பாண்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீரிலிருந்து பரவக்கூடிய நோய் காரணமாக இந்த காய்ச்சல் வந்திருப்பதாக தகவல்கள், முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கிறது. இந்த பகுதி வழியாக செல்லக்கூடிய தாமிரபரணி நம்பியாறு கருமேனியாறு இணைப்பு திட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளநீர் கால்வாயிலிருந்து முழுமையாக இந்த கல்லூரிக்கு தண்ணீர் எடுக்கப்பட்டது தெரிய வந்து தெரிய வந்திருக்கிறது. அதுவும் அந்த வெள்ளநீர் கால்வாய் பகுதியை ஆக்கிரமித்து அதிலிருந்து தண்ணீர் எடுக்கப்பட்ட தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது. அதில் அந்த அதில் இருக்கக்கூடிய த அந்த தண்ணீரில் வந்து எலி உள்ளிட்ட ப விலங்குகளினுடைய சிறுநீர் மற்றும் இரத்தம் கலந்ததன் அடிப்படையில் அதன் காரணமாகவே இந்த காய்ச்சல் வர வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சுகாதாரத்துறை தெரிவிக்க தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில கல்லூரிக்கு காலவரையின்றி மூடுவதற்கும் தண்ணீர் முழுமையாக சரி செய்யப்பட்ட பிறகே இந்த கல்லூரியை மீண்டுமாக திறக்க வேண்டும் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய நர்சிங் கல்லூரி மாணவிகள் முழுமையாக இங்கிருந்து அவர்கள் செல்லவில்லை. அவர்கள் செல்வதற்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்படவில்லை. இன்று மதியத்திற்கு மேலாகவே அவர்கள் செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது சுகாதாரத்துறை அதிகாரிகள் நேற்றும் மீண்டுமாக இன்றும் வந்து ஆய்வு நடத்திய பிறகே அவர்கள் இங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். குடிநீர் காரணமாகவே இந்த நோய் பரவல் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் காய்ச்சல் அறிகுறி தென்பட்டால் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டுமல்லாது வீட்டிற்கு சென்றக்கூடிய மாணவர்களும் உடனடியாக மருத்துவமனையை அணுக வேண்டும். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அல்லது அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு வர வேண்டும். நோய் தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட நிர்வாகமும் விரைவாக நடவடிக்கை எடுத்து இந்த கல்லூரி காலவரையின்றி மூடுவதற்காகவும் தொடர்ந்து தண்ணீர் முழுமையாக சரி செய்யப்பட்ட பிறகே கல்லூரியை திறக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருக்கிறது. தேவா.
விரிவான தகவலுக்கு நன்றி சிவமணி.